பெண்களுக்கு தங்களுடைய பொறுமதி தெரிகிறதில்லை. இந்த வயசுக்கு வந்த பெண்கள் வந்து அவங்க வயசில் இருக்கும்போது யாராவது ஒரு பையன் அவங்கள விரும்புகிறேன்னு சொன்னாலோ அல்லது ஃபோனில் கால் பண்ணினாலோ உடனே அவங்கள விரும்புகிறாங்க. நம்ம யார் பெத்த பிள்ளை, நம்ம வாப்பா உம்மாவுடைய அந்தஸ்து என்ன, நாம் என்ன தகுதியில் இருக்கிறோம், அதையெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தன் உடனே வந்து தன்னுடைய விருப்பத்தை காதலிச்சனோடனே அதுக்கு உடனே வந்து தலை குனிஞ்சு போகிறாங்க. இதுக்கு காரணம் அன்பு தேவைதான். அந்த கட்டிலமை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அன்பு தேவை ரொம்ப அதிகமாக இருக்கும். என்னட்ட அன்பு காட்டணும் அப்படின்னு காட்டக்கூடிய அன்புல சந்தேகம் வரும். தாய் தகப்பன் அன்பு காட்டுறாங்க இல்லைங்கிற எண்ணம் இருக்கும்போது எவனாவது ஹாய் சொன்னோடனே அவன் வலையில விழுந்துடுறாங்க. அவன் எப்படிப்பட்டவனுங்கிறத பற்றி யோசிக்கிறதே இல்லை. அவன் நல்லவனா கெட்டவனா போதை வஸ்து பாவிக்கிறவனா எதையுமே பார்க்காம அவன் சொன்ன ஒரு லவ்வுக்காக அவன் பின்னாடி ஓடி போறது ரொம்ப பெரிய ஒரு ஆபத்து. புரிஞ்சுக்கோங்க, நம்ம பொறுமதி என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல பெரிய மாற்றத்தை தருவார்.